ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக கருகருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஹேர்
வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்தளவுக்கு உங்கள் முடி எல்லாமே நல்லா கருகருன்னு மாறிடுங்க.
நம்ம
முடியை நல்லாவே சேஞ்ச் பண்ணி தர அளவுக்கு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணுன்றது இல்லை, எந்த கடாயாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஏதாவது பேன் எதாவது இருந்தாலும் பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண தான் போகிறோம். இப்போ கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் சேர்க்க போகிறது என்னென்னா, நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்க போகிறது மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் மேலே சேர்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். அது நம்ம சேர்க்கறதுனால தான் நல்லா கருகருன்னு முடியில வந்து நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா கடுகு தாங்க சேர்க்க போகிறோம். கடுகு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு சேர்த்து நம்ம இந்த ஹேர் டையை ரெடி பண்ணும்பொழுது நல்லா நம்ம முடியில பிடிக்கும், சீக்கிரம் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடிக்க ஆரம்பிக்கும். பாருங்க, கடுகு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுல ரெண்டு விதமா கடுகு இருக்கு. வெண்கடுகு, இந்த மாதிரி நம்ம நார்மலா சமையலுக்கு யூஸ் பண்ற கடுகு. நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ற கடுகையே இதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்க, நல்லா பொரிய ஆரம்பிக்குது. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு இன்கிரீடியன்ட் மேல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம சேர்க்க போறது என்னன்னா பொடி தான் சேர்க்க போறோம். அது என்னன்னா அவரி பொடி தாங்க சேர்க்க போறோம். நல்ல அவரி பொடியா பார்த்து வாங்கிக்கோங்க, அப்பதான் ரிசல்ட் நமக்கு நல்லா இருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேல சேர்க்க வேண்டாம், அந்த அளவுக்கு போதும். இப்போ இது மூணையும் நல்லா கருகருகருன்னு வறுத்தெடுக்க போறோம். இந்த கடுகோட அவரி பொடியும் சேர்த்து நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணும்போது செம்மையா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வேற எந்த ஹேர் டையுமே நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க. பாருங்க, இப்போ நல்லா ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க.
என்னடா சவுண்டு கேட்குதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப புகையாக இருக்கிறதுனால நான் சிம்னியை வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா கருகட்டும். கருஞ்சீரகம், கடுகு, அவரிப்பொடி எதுவுமே தெரியக்கூடாது, டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். எந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இல்லைன்னா ரொம்ப அப்படியே அந்த ஹீட்லேயே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதில் வந்து அனல் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம இதை வந்து தட்டில் கொட்டி வச்சிடலாம். இதுக்கு வந்து நார்மலான ஒரு பாத்திரம் இருந்தால் போதும் உங்களுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. இரும்பு கடாயெல்லாம் தேவையில்லை. நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது மட்டும் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம தட்டில் கொட்டி வச்சாச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா ஆறிடும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து இதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மிக்சியில் அரைக்க முடியல அப்படின்னு நினச்சா நீங்கள் இடிகள் இருந்தால் அதில் போட்டு கூட நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், மிக்சி ஜார் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாகுது அப்படின்ட்டு. மறுபடியும் இன்னும் ஓட்டிக்கலாம் கொஞ்சம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டில் கொட்டிடலாம். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம கடுகு சேர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு ஒரு ஆயில் பசை நமக்கு கிடைக்கும். கடுகு ப்ளஸ் வந்து கருஞ்சீரகம் ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கடுகு சேர்த்து இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
ஆல்ரெடி நம்ம வந்து பழைய வீடியோவில் வந்து கடுகு சேர்த்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ இந்த ஹேர் டை வந்து நம்ம பர்மனெண்ட்டாக நம்ம ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்குற மாதிரி தான் ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. இதை சலிக்கவே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஹேர் டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எந்த கடாயும் யூஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணாதான், ரெடி பண்ணாதான் நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இரும்பு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து நம்ம முக்கியமாக இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். என்னன்னா காஃபி பவுடர் தாங்க சேர்க்க போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். ப்ரூ பாக்கெட் ரெண்டு ரூபா பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் நான் ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். தண்ணி பட்டதுனால அப்படியே ஹீட் ஆயிடுச்சு, மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததுல என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் வந்து கடுகை யூஸ் பண்ணி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. கொதிக்க கொதிக்க நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். பாருங்க, நல்லா கருப்பாக மாறிடுச்சு. இன்னும் கூட நல்லா பிளாக்காக வந்துடும். நம்ம கருகருன்னு வருங்க இந்த ஹேர் டை. பிளாக்காக வரது மட்டும் இல்லை, நம்ம ஹேரில் அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும். இதை வந்து யார் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம அவரிப்பொடி வந்து தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணும்பொழுது நிறைய சைட் எஃபெக்ட் வருது. ஆனால் இப்படி வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரே ஒரு ஸ்பூனு மருதாணி பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். அதாவது ஹென்னா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க.
எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நம்ம ஹென்னா பவுடர் சேர்த்தோம்னா தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்ம ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. போட்ட உடனேயே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்காக வந்துருச்சு அப்படின்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஆஃப் அன் அவர், அதாவது ஆறரை வரைக்கும் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கன்சிஸ்டன்சி செம்மையாக வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ டை எடுத்து நம்ம கீழே வச்சிட்டோம். ஓரளவுக்கு இப்போ ஆறிடுச்சு. டையோட கன்சிஸ்டன்சி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப திக்கான மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா நீங்கள் வந்து இதில் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா பிழிஞ்சு விட்டுட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை எப்படி இருக்குது பாருங்க, மை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. அதை விட செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. நம்ம கடுகு ஆட் பண்ண வாசி இந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஹேர் டை. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. அப்புறமேட்டு கண்டிப்பாக நல்லா இதே ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க நல்லா. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஹேர் டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. அப்ளை பண்ணால் செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நம்பி இந்த ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் மிச்சமாக இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படி இருக்கு பாருங்க. பா நம்ம இதில் வந்து எந்த ஆயிலுமே சேர்க்கல, ஆனால் ஆயில் சேர்த்தது மாதிரி இருக்கு பாருங்க ஹேர் டை. எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. செம்மையான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுங்க. ஒரு பத்து நாள்லயே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ரிசல்ட்டே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணலாம், இப்போ தான் நீங்கள் ஹேர் டை வந்து ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்க. ஒரு அமேசிங்கான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு. நான் கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு கையில் கொஞ்சம் தடவி காட்டும் போதே உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. அப்படி கையில் தொட்டோன்னே வலு வலு வலுன்னு இருக்கு பாருங்க. இதே மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் அப்படி இருக்கும். அது மாதிரி ஹேர் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஹேரை வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு செம்மையான ஹேர் டையாக இருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மருதாணி நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, மருதாணி இல்லாமல் நம்ம எந்த ஹேர் டைமே ரெடி பண்ண முடியாது. எந்த ஹேர் டைனாலும் மருதாணி நம்ம ஆட் பண்ணாதான் ஒரு நல்ல கலர் நமக்கு கலந்து கிடைக்கும் நமக்கு. அதனால மருதாணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க இந்த ஹேர் டைக்கு. அவ்வளோ ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது. செம்மையான ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கேப் விடாமல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். இதை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி எல்லாமே டோட்டலாக ஒரு மாதத்துலேயே நல்லா கருகருன்னு மாறிடுங்க. நிறைய முடிகள்ன்ற பிரச்சனைக்கே வேலை, அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.